அழைத்தாய் பணியல்ல சேவை என. சேர்ந்தோம் தொகுப்பூதியத்தில் செவிலியர்களாய், சேர்ந்தோம் தொகுப்பூதியத்தில் செவிலியர்களாய். வாக்குறுதி கொடுத்தாய், நம்பினோம் வாக்களித்தோம். வாக்குறுதி கொடுத்தாய், நம்பினோம் வாக்களித்தோம். காக்க வைத்தாய் பொறுமையுற்றோம், காக்க வைத்தாய் பொறுமையுற்றோம். 10 ஆண்டுகளாக இன்று விழித்துக் கொண்டோம், போராடுகிறோம் ஒன்றுபட்டு. இன்று விழித்துக் கொண்டோம், போராடுகிறோம் ஒன்றுபட்டு. அழைத்து பேசினாய், முதலில் மிரட்டலில், பின்பு காலி பணியிடங்கள் இல்லை என்ற பிதட்டலில். அழைத்து பேசினாய், முதலில் மிரட்டலில், பின்பு காலி பணியிடங்கள் இல்லை என்ற பிதட்டலில். எங்கள் கோவங்கள் கோஷங்களாகியது, எங்கள் கோவங்கள் கோஷங்களாகியது. ஆத்திரங்கள் அறவழி சென்றது, ஆத்திரங்கள் அறவழி சென்றது. நாங்கள் அனைவருக்கும் சமவேலை சம ஊதியம் என்ற உரிமையை கேட்டால், நாங்கள் அனைவருக்கும் சமவேலை சம ஊதியம் என்ற உரிமையை கேட்டால், நீங்கள் அரைக்கால் சதவீதம் கூட இன்றி, நீங்கள் அரைக்கால் சதவீதம் கூட இன்றி ஒற்றைப்படை எண்களை கூட்டி, ஒற்றைப்படை எண்களை கூட்டி பரிசீலனை செய்கிறாய், பரிசீலனை செய்கிறாய். யானை பசி எங்களுக்கு, யானை பசி எங்களுக்கு, சோழ பொரியும் பரிசீலனைக்கு பின்னால், சோழ பொரியும் பரிசீலனைக்கு பின்னால். யானை பசி எங்களுக்கு, சோழ பொரியும் பரிசீலனைக்கு பின்னால். பாவம் செவிலியர் இன்றும் அறவழியில் அமைதி போர்க்களத்தில், பாவம் செவிலியர் இன்றும் அறவழியில் அமைதி போர்க்களத்தில். பாதுகாப்பு பறித்தாய், பாதுகாப்பு பறித்தாய், அத்தியாவசியங்கள் அனைத்தையும் பறித்தாய். பாதுகாப்பு பறித்தாய், அத்தியாவசியங்கள் அனைத்தையும் பறித்தாய். கடைசியில் கழிப்பறையிலும் கால் பதித்தாய், கடைசியில் கழிப்பறையிலும் கால் பதித்தாய். கழிப்பறை சிறையானது, மனித உரிமை கேள்விக்குறியானது. கழிப்பறை சிறையானது, மனித உரிமை கேள்விக்குறியானது. முதலில் மிரட்டினாய், பின்பு காலி பணியிடங்கள் இல்லை என உருட்டினாய். முதலில் மிரட்டினாய், பின்பு காலி பணியிடங்கள் இல்லை என உருட்டினாய். இன்று உரிமை மீறல்கள் செய்து உரசி பார்க்கிறாய், இன்று உரிமை மீறல்கள் செய்து உரசி பார்க்கிறாய். இன்று அல்ல அன்றே காட்டினார், இன்று அல்ல அன்றே காட்டினார் காந்தி எங்களுக்கு, காந்தி எங்களுக்கு. நாங்களும் நிற்போம், நாங்களும் நிற்போம், என்றும் அறவழியில், என்றும் அறவழியில், அகிம்சை முறையில், அகிம்சை முறையில். ஒப்புக்கொள், ஒப்புக்கொள், 750ஓடு ஒற்றை பூஜ்ஜியத்தை சேர்த்துக்கொள். ஒப்புக்கொள், 750ஓடு ஒற்றை பூஜ்ஜியத்தை ஒன்றை சேர்த்துக்கொள். காலி 750 ஆனது, காலி 750 ஆனது, பின்பு 750 7500 ஆகும், பின்பு 750 7500 ஆகும். அதுவரை ஓயாது எங்கள் கோஷங்கள், அதுவரை ஓயாது எங்கள் கோஷங்கள். தூங்காது எங்கள் புரட்சிகர முழக்கங்கள், தூங்காது எங்கள் புரட்சிகர முழக்கங்கள். லாவண்யா.